ஹலோ.
ஆ டாக்டர், நீங்கள் வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, பக்கத்துல வந்துட்டேன். ஜெசிகா எப்படி இருக்காங்க?
ம் பரவாயில்ல, நீங்கள் சீக்கிரம் வந்தால் நல்லது.
ஓகே ஓகே, இங்க ரொம்ப டிராஃபிக்கா இருக்கு, அதனால தான் சீக்கிரம் வர முடியல. ஒரு ரெண்டு நர்ஸை நீங்க ஜெசிகா ரூம்ல எப்பவும் அவங்கள பார்த்துட்டு இருக்க சொல்லுங்க, நான் சீக்கிரம் வந்துருவேன்.
ஆ okay doctor.
இம்மா, டாக்டர் இன்னும் வரலையா? கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்ல வேண்டியதானே?
ஐயோ கொஞ்சம் பொறுங்கம்மா, அவங்க இப்போ டிராஃபிக்கில் மாட்டிட்டாங்களாம், பக்கத்தில் வந்துட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் ஜெசிகா கூடவே இருங்க. இப்போ ஜெசிகா என்ன பண்ணுறாங்க?
அவ தூங்கிட்டு தான் இருக்கா, இப்போ பரவாயில்ல. அப்போ நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டா?
இல்லை இல்லை, பேபி கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பிறந்துரும். நீங்கள் இப்போ கூட்டிகிட்டு போகக்கூடாது, டாக்டர் வந்து சொல்லுவாங்க.
ஆ சரிம்மா.
அத்தை, நர்ஸ் என்ன சொன்னாங்க?
நான் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாமான்னு கேட்டேன். ஆனா வேண்டாம், கண்டிப்பா பேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பிறந்துரும்னு சொல்லிட்டாங்க. ஹை, குட்டி பேபி வரப்போகுதா?
டாடி இப்ப என்ன பண்ண? இரு இரு, டென்ஷன் ஆகாத. நீ ஃபர்ஸ்ட் ஜெசிகா அப்பாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
போன்ல சொல்லண்டா, நேர்ல போய் சொல்லுங்க. வீடு இங்க பக்கத்துல தானே இருக்கு.
ஆமா கிறிஸ்டோபர், இப்போ மாமா ஆபீஸ்க்கு தான் போறேன். போற வழியில தான் ஜெசிகா அப்பா வீடு இருக்கு. நீ என் கூட பைக்ல வா, நான் கொண்டாங்க ஒன்னு விட்டுறேன். ம் ஓகே மாமா. டாடி, ஏதோ எமர்ஜென்சினா எனக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணிருங்க. ம் ஓகேடா, நீ பார்த்து போ.
மௌலிமா, ரோஸ் அத்தைங்க ஜெசிகா அக்கா கூட ரூம்ல இருக்காங்க. கேர்ள் பேபியா பாய் பேபியா? ஐயோ எனக்கு பார்க்க எவ்வளவு ஆசையா இருக்கு.
மாமா மாமா. கிறிஸ்டோபர், ஒருவேளை மாமா வீட்டுல இல்லையா இருக்குமோ? என்ன ஆச்சு? இன்னைக்கு வேலைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். அப்ப எப்படி மாமா டோர் ஓபன்ல இருக்கும்? வாங்க மர்மனே வாங்க. ராஜ்குமார், என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஜெசிகாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம். என்ன என்னாச்சு? நேத்து தூங்கும் போது லைட்டா ஸ்டொமக் பெயின் இருந்திருக்கும் போல, ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். டாக்டர் இன்னைக்கு எப்படியாவது அட்மிட் பண்ணிடணும்னு சொல்லிட்டாங்க. ஐயோ அப்படியா? ஆமா மாமா, இப்போ வாரீங்களா? நான் ஹாஸ்பிட்டல் தான் போறேன், உங்களை கூடக்காக தான் வந்தோம். சரி சரி வாங்க கிளம்புவோம். கிறிஸ்டோபர், ஏதோ எமர்ஜென்சினா உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடு. நான் ஆபீஸ்க்கு பாதி நாள் லீவ் போட்டு வந்துருவேன். ஆ ஓகே மாமா, நீங்க இப்ப ஆபீஸ் போங்க.
ஆ டாக்டர் வாங்க. ஆ நர்ஸ், ஜெசிகா பொண்ணு எந்த ரூமில் இருக்கிறா? One or two doctor.
ம், எல்லா ஃபார்மையும் ஃபில் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் டாக்டர், ஃபஸ்ட் டைம் முடிச்சாச்சு.
நர்ஸ் ரெண்டு பேர் வாங்க. இப்போ அவங்க ஃபேமிலி எல்லாரும் மேலே தான் இருக்கிறாங்களா?
ஆமாம்.
ம் சரி சரி.
அது டாக்டர் தானே?
ஆமா. ஆ டாக்டர், ஜெசிகா உள்ளதான் இருக்கா.
நீங்க யாரு?
ஜெசிகாவோட மாமா.
ஓ சரி சரி, நீங்க எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு வரேன். உள்ள வேற யாரும் இருக்கிறாங்களா? ஆமா, ஜெசிகாவோட அத்தை துணைக்கு இருக்கிறா. ம் பரவாயில்லண்ணே, டாக்டர் சீக்கிரம் வந்துட்டாங்க.
ஆமா, நிக்கலனா நாளைக்கு குழந்தை பிறக்குமான்னு தெரிஞ்சிரும்.
ஐயோ, அப்போ நாங்க சிங்கப்பூருக்கு ஒரு சின்ன பேபியோட போறோமா? ஜாய். ஜெசிகா பயப்படாதடா, ஒண்ணும் இல்ல. இப்போ அப்பாலாம் வந்துருவாங்க. அப்பாவை கூப்பிட போயிருக்காங்களா? ஆமாடா, கிறிஸ்டோபர் தான் போயிருக்கிறானா. டாக்டர் வந்துட்டாங்களா? ஜெசிகா எப்படிமா இருக்கிறா? நல்லா இருக்கியா? ஆம் டாக்டர், நாங்க நைட்ல இருந்தே இங்க தான் இருக்கிறோம். ஆமா சொன்னாங்க, பேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பிறந்துரும். அப்படியா, ரொம்ப ஹாப்பி. ஜெசிகாவை நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பா, ஜெசிகாவை எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
மம்மி, ஜெசிகாவோட அப்பா வந்திருக்காங்க.
உள்ள வர சொல்லுடா.
ம் டாக்டர்.
உள்ள வர சொல்லுங்க.
மாமா வாங்க. ஜெசிகா பயப்படாத, அப்பா எல்லாரும் இருக்கும்.
அப்பா. சரிப்பா. கிறிஸ்டோபர் கொஞ்சம் என் கூட வாங்க. ஆ உள்ள வாங்க.
என்னாச்சு டாக்டர், எதுக்கு கூப்பிட்டீங்க?
ம் தம்பி அதில் உட்காருங்க. பயப்படாதுங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த மெடிக்கல் இங்கே பக்கத்தில் தான் இருக்கு. அங்கே போய் நான் எழுதி தர இன்ஜெக்ஷன், டேப்லெட், மெடிசின் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவீங்களா?
ஆ சரி, நீங்க எழுதி தாங்க. ஜெசிகா இப்போ நல்லா தானே இருக்கா?
ஆமாம், அவளுக்கு என்ன, அவ ரொம்ப நல்லா இருக்கா. நர்ஸ், அந்த மெடிசின் எல்லாமே எழுதி கொடுத்துருங்க. ரொம்ப கவனமாக எழுதுங்க, எந்த மிஸ்டேக்கும் ஆகிடக்கூடாது. ஒருக்கா நீங்கள் அதை ஃபில் பண்ணிட்டு என்கிட்ட தாங்க, நான் அந்த தம்பிகிட்ட கொடுக்குறேன்.
ஆ okay doctor.
ஆ தம்பி நீங்கள் போய் வாங்கிக்கோங்க.
ம் ரொம்ப நன்றி டாக்டர்.
ஜெசிகா ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப பார்பி டால் மாதிரி அழகாக இருக்கிறாங்கன்னு, அப்போ இந்த பேபி ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கே அந்த பேபியை எப்போ பார்ப்போம்னு ஆசையாக இருக்கு.
கிறிஸ்டோபர், டாக்டர் என்ன சொன்னாங்க? மெடிக்கல் போகணும்பா, அவங்க டேப்லெட்லாம் எழுதி தந்திருக்காங்க. அப்படியா? டேடி வாங்கிட்டு வரட்டா? நீ இங்க இரு. இல்ல டேடி, நான் போயிருவேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சீக்கிரம் வந்துடலாம். ம் ஓகேடா, பார்த்து போ.
கிறிஸ்டோபர், நானும் வரலாமா? அத்தா நானும் வரேன்.
ரெண்டு பிள்ளைகளும் பாம்போல இங்கே இருக்கு, நீ கூட்டிட்டு போயிட்டு சீக்கிரம் வந்துரு. ம் ஓகே டாடி. ஹலோ, இருக்கீங்களா?
ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
சார் என்ன வேணும்?
டாக்டர் இதுல மெடிசன்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆ தாங்க.
அத்தாங்க சாக்லேட் பிஸ்கட் எதுவுமே கிடையாது.
இல்லன்னு தான் நினைக்கிறேன், வெறும் மெடிசின் மட்டும் தான் இருக்கு.
ஹே மௌலி, உனக்கு இப்போ சாக்லேட் வேணுமா? ஏன் இப்படி பண்ற?
இப்போ உள்ள ஒரு பாக்கெட் ஃபுல்லா சாக்லேட் வாங்கி வச்சிருப்பாங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு, அதுல போய் எடுத்து தரேன்னு.
ஆ ஓகே அத்தா.
ஆ தம்பி, ஒரு மெடிசின் மட்டும் எனக்கு டவுட்டாக இருக்குது. நான் ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க, அங்க நேரம் ஆகிட்டே இருக்கு.
ஆ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஆ டாக்டர், நான் மெடிக்கல்லேருந்து பேசுகிறேன். ஆமாம், அதே தான். ஆ அதில் ஒரு மாத்திரை கொடுத்தா போதும். ஆ நாங்கள் சார் ஆயிரத்தி ஐநூறு.
டேய், கரெக்டா டேப்லெட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டால? ஆமா டாடி, நான் கொடுத்துட்டேன். டாக்டர் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. டாடி, அப்புறம் டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? ஆமாடா, பேபி நாளைக்கு வரும்.
கிறிஸ்டோபர், ஜெசிகா ரொம்ப டயர்டா இருக்கா. அம்மா அவளுக்கு டீ வாங்கிட்டு வர சொன்னாங்க. பக்கத்துல கேண்டீன் எதுவும் இருக்கா?
ஆமா அத்தை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வான்னு.
ஆ ஓகே அத்தை.
என்ன தம்பி, நாளைக்கு தாத்தா ஆக போறா?
<laughs> நான் ஏற்கனவே வந்தனாக்கு தாத்தா ஆகிட்டேன்.
ஆமாண்ணே. ஐயோ, நான் அனிதாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன்னு. நான் வாட்ட பேசிட்டு வரேன்.
ஆ அண்ணா டீ இருக்கா?
ஆமாம் தம்பி, டீ இருக்குது, காஃபி இருக்குது, இஞ்சி டீ இருக்குது, ஏலக்காய் டீ இருக்குது. என்ன வேணும்?
ஜஸ்ட் ஒரு இஞ்சி டீ போதும்.
சுகர் போட்டா போடாமையா?
சுகர் போட்டுதான். அப்புறம் ரெண்டு பிஸ்கட் கொடுங்க.
கிறிஸ்டோபர், அந்த பிஸ்கட் யாருக்கு? எனக்கா?
உனக்கும் மௌலிக்கும். என்ன பிஸ்கட் வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்?
தம்பி டீ போடவா?
ஐயோ சாரிண்ணா, நீங்க சீக்கிரம் டீ போட்டு தாங்க.
எனக்கு ஜிம் ஜாம். எனக்கு எனக்கு ஹைட் அண்ட் சீக்குல வயலட் கலர்ல அங்க ஒரு பிஸ்கட் இருக்குல்ல, அந்த பிஸ்கட் போதும்.
தம்பி வேற எதுவும் வேணுமா?
ம், ரெண்டு பிஸ்கட் வேணும், ஜிஞ்சாம் பிஸ்கட்டும் ஹைட் அண்ட் சிக்கும். அதுக்கப்புறம் ஜெசிகாக்கும் பிஸ்கட் வாங்கிட்டு போலாம். அண்ணா குட் டே பிஸ்கட்டும் தாங்க.
ஒரு ஜிம்ஜாம், ஒரு ஹைட் அண்ட் சீக், ஒரு குட்டு, அப்புறம் ஒரு டீ, அவ்வளோதானே?
ஆமா.
நாற்பது ரூபா.
ஐ, நாளைக்கு நான் செகண்ட் டைம் சித்தி ஆக போறேன். ஜாலியா இருக்கு.